நண்பர்களே, மாங்காய் ஊறுகாய் மூணு மாதம் ஊற வைத்து ஊறுகாய் தயாரித்து சுவையா டேஸ்டா ஆரோக்கியமா சாப்பிடலாம். இந்த விஷயத்தை நண்பர் சிவகுமார் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு வீடியோ மூலமாக கற்றுக் கொடுக்க இருக்கிறார். இதை பார்த்து நீங்க செஞ்சு வீட்டுல எல்லாரும் சாப்பிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த சுயசார்பு வியாபாரத்துல ஆர்வம் இருக்கிற நபர்களா இருந்தா செய்து இதை நீங்க மற்றவர்களுக்கும் நீங்க கொடுக்கலாம், வியாபாரம் செய்யலாம். மூன்று மாதம் ஊற வைத்து தயாரிக்கும் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
என் பேர் சிவகுமார். கம்பெனி பேர் வந்து வாசனா ஃபுட்ஸ். நாங்கள் வந்து பிக்கிள்ஸ் எல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம மெயினாக பார்க்க போறது வந்து mango pickle தயார் பண்ணுவது எப்படி அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதுல வந்து முதல்ல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த mango சீசன் வரும்போது மாம்பழமா ஆகிறதுக்கு முன்னாடி மேங்கோவா இருக்கும் போதே நாங்கள் வந்து அதை காயாவே வாங்கி அதை வந்து மிஷின்ல கட் பண்ணி அதுக்கு உப்பு எல்லாமே போட்டு நாங்கள் அந்த அளவுல உப்பு போட்டு நாங்கள் வந்து ஊற வச்சிருவோம். ஸோ அது வந்து ஒரு மூணு மாசம் ஊறுனா தான் ஊறுகாய்க்கு அது கரெக்டா இருக்கும். ஸோ மினிமம் மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் அதை வந்து எடுக்க முடியும். ஸோ அதை நாங்கள் வந்து ஒரு ஒன் இயருக்கு உண்டான அளவுக்கு மேங்கோவை பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்து கட் பண்ணி ஊற வச்சிருவோம். ஸோ இப்போ ஊறினதுக்கு அப்புறம் இப்போ mango pickle தயார் பண்றது எப்படி அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். மெயின் இன்கிரீடியன்ஸ் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயில் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் கடுகு, வெந்தய பொடி, பெருங்காய பொடி, அப்புறம் மிளகாய் தூள். இதுதான் வந்து மெயின் இன்கிரீடியன்ஸ். இதோட நம்ம அந்த mango ஊறலை வந்து அதுக்கு உண்டான அளவு எடுத்து அதோட வந்து நம்ம தயார் பண்ண போறோம். ஸோ இது வந்து இப்ப தயாரிப்பு முறை என்ன அப்படிங்கறத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அடுப்புல நம்ம சட்டியை வச்சு அதுல ரைஸ் பிரான் ஆயில வந்து ஊத்தி அதை கொதிச்சதுக்கு அப்புறம் கடுகையும் பெருங்காய பொடியும் போட்டு அதுல வந்து தாளிச்சிடுறோம். அதுக்கப்புறமா நம்ம வெந்தய பொடி, ஆஹ் மிளகாய் பொடி, இது ரெண்டையும் அதுல போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ஊறல், அந்த ஊறலை வந்து நம்ம அதுக்குள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்றோம். அதை நம்ம அந்த ஊறலை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு நல்லா நம்ம அந்த ஊறலை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இதுவும் வந்து ஒரு ஒரு வாரம் செட் ஆகணும். ஒரு வாரம் செட் ஆனாதான் அந்த mango பீசஸ்ல வந்து இந்த மசாலா ஃபுல்லா போய் உள்ள வந்து ஊறி அதுக்குள்ள வந்து ஒட்டிடும். அது ஒட்டுனதுக்கு அப்புறம் அதை வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுவோம். அதை பேக்கிங் பண்ணதுக்கு அப்புறம் அதை வந்து வெளியில டெஸ்பேச்சுக்கு வெளியே போக ஆரம்பிச்சிடும். இதை வந்து நம்ம ஒன் இயருக்கு உண்டான ஊறலை கையில வச்சாதான் அந்த ஒன் இயருக்கு வந்து தடை இல்லாம நம்மளால mango pickle வந்து கொடுக்க முடியும். இதுதான் இதனுடைய முழு தயாரிப்பு முறை.